ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயரின் விலை உயர்ந்த மோதிரம் காணாமல் போகிறது. தெனாலிராமனை அழைத்து, ராமா, என் மோதிரம் காணாமல் போய்விட்டது. திருடனை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று உத்தரவிடுகிறார். தெனாலிராமன் உடனே ஒரு தந்திரமான திட்டத்தை வகுக்கிறார். அவர் அரசவை காவலர்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரே நீளத்தில் 3 குச்சிகளைக் கொடுத்து, யாரெல்லாம் திருடினார்களோ அவருடைய குச்சி இரவோடு இரவாக ஒரு விரல் நீளம் வளர்ந்திருக்கும் என்று அறிவிக்கிறார். இதைக் கேட்ட திருடன் நாகன் தன் குச்சி வளர்ந்து காலையில் பிடிபட்டு விடுவோமோ என்று பயப்படுகிறான். அதனால் யாரும் பார்க்காத நேரத்தில் தனது குச்சியை சிறிதளவு உடைத்து மறைத்து விடுகிறான். மறுநாள் காலையில் காவலர்கள் அனைவரும் தங்கள் குச்சிகளைச் சமர்ப்பிக்கின்றனர். அப்போது திருடன் நாகனின் குச்சி மட்டும் மற்ற குச்சிகளை விடச் சிறிதாக இருக்கிறது. இதன் மூலம் நாகன் திருடன் என்று தெனாலிராமன் சரியாக கண்டுபிடித்து மன்னரிடம் பிடித்துக் கொடுக்கிறார். திருடன் குச்சி வளரும் என்று பயந்து உடைத்ததால் மற்றவர்களை விட அவன் குச்சி சிறியதாக இருந்ததுதான் என்பதை தெனாலிராமன் விளக்கிக் கூற மன்னர் அவரது புத்திசாலித்தனத்தை பெரிதும் பாராட்டுகிறார். இந்த கதை பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க. Thank you.